அக்னி நட்சத்திரம் வெயில் ஒரு பக்கம் கொள்ளுதுங்க. ஆனா அதை விட அடுத்த முதலமைச்சர் யாரு அப்படிங்கிற கேள்விதான் இப்ப Tamilnadu ல கொதிச்சிட்டு இருக்கு. Tamilnadu ல சட்டசபை தேர்தல் வந்தாலே என்ன நடக்குமோ அப்படிங்கிற பதட்டம் ஜனங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லைங்க. ஏன்னா போன தேர்தலில் திமுக ஜெயிச்சா இந்த தேர்தலில் அதிமுக ஜெயிப்பாங்க, போன தேர்தலில் அதிமுக ஜெயிச்சா இந்த தேர்தல் திமுக ஜெயிப்பாங்க. இதுதாங்க Tamil Nadu எலெக்ஷனோட விதி. 1989 தேர்தல் ஆரம்பிச்சு இது வரைக்கும் Karunanidhi, Jayalalitha இவங்க ரெண்டு பேரும் தான் மாறி மாறி வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு மாற்றா வேற யாராவது புதுசா வராம இருக்கிறதுக்கு இவங்களே பார்த்துப்பாங்க. அப்படியே இவங்க புது கட்சி ஆரம்பிச்சா கூட Karunanidhi, Jayalalitha இவங்க கூட கூட்டணி வைப்பாங்களே தவிர தனியா எதுவுமே அமைக்க மாட்டாங்க. ஆனா இந்த தேர்தலில் முதல் முறையா இந்த ரெண்டு பெரிய கட்சிகளுக்கு எதிராக தனித்தனி அணிகள் உருவாச்சு. அதனாலதான் இந்த தேர்தலில் பெரிய குழப்பமே உருவாயிருக்கு. விஜயகாந்த் தலைமையில ஒரு கூட்டணியும், பிஜேபி தலைமையில ஒரு கூட்டணியும், பாமக தனி அணியும், நாம் தமிழர் கட்சி தனி அணியும் இப்படி நிறைய பேர் நிக்கிறாங்க. ஆனா இவங்கெல்லாம் ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ கண்டிப்பா திமுக அதிமுக ஓட்டை கண்டிப்பா உடைப்பாங்க. இந்த ஓட்டை யார் உடைக்க போறாங்க அப்படிங்கறது தான் இந்த 2016 தேர்தலோட சஸ்பென்ஸ்.
இந்த சஸ்பென்ஸை முன்கூட்டியே உடைச்சு பார்க்க ஜூனியர் விகடன் முடிவு பண்ணி எடுத்தது தான் இந்த mega survey. 234 சட்டமன்ற தொகுதிகள், 110 நிருபர்கள், 11 நாட்கள், 107, 108, 109 டிகிரி வெயில், சென்னை முதல் சேலம் வரை, திருத்தணி முதல் திருநெல்வேலி வரை, தஞ்சாவூர் முதல் தருமபுரி வரை, கிராமம், நகரம், ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள், இளையவர்கள், சிறுபான்மையினர், மொழி சிறுபான்மையினர்னு Tamilnadu ஐயே சலிச்சு எடுத்திருக்காங்க. Tamilnadu முழுக்க 29,749 பேரை சந்திச்சிருக்கு ஜூவி படை.
உங்க தொகுதியில யாருக்கு எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்கன்னு மக்கள் கிட்ட கேட்டோம். அப்படி கேட்டதுக்கு நமக்கு கிடைச்ச ரிசல்ட் என்னன்னு தெரியுமா?
அதிமுக 73 தொகுதிகளையும், திமுக 64 தொகுதிகளையும், காங்கிரஸ் 10 தொகுதிகளையும், பாமக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, புதிய தமிழகம் தலா ஒரு தொகுதியிலையும் வெற்றி பெறும் அப்படிங்கிற வெற்றி சதவீதத்தை எட்டியிருக்காங்க.
கூட்டுத்தொகை 234 வரலன்னு பாக்குறீங்களா? மீதமுள்ள 83 தொகுதிகளிலும் இவங்க வருவாங்களா அவங்க வருவாங்களான்னு முடிவு பண்ண முடியாத அளவுக்கு ஒரு இழுபறியா இருக்கு. பொதுவா 3% கூடவோ குறைவோ இருந்தா அதை நம்ம வெற்றியாவோ தோல்வியாவோ எடுத்துக்க முடியாது. ஏன்னா ரிசல்ட் கடைசி நேரத்துல எப்படி வேணா மாறலாம்.
இதே கூட்டணி அடிப்படையா வச்சு கூட்டி பார்த்தா திமுக கூட்டணி 77 தொகுதிகளிலும், அதிமுக கூட்டணி 73 தொகுதிகளிலும், பாமக ஒரு தொகுதி சதவீத அடிப்படையில முன்னிலையில இருக்குது. இன்னும் தேர்தலுக்கு வந்து சில நாட்கள் தான் இருக்கு. பணம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க மட்டும் இல்ல அவங்களும் கொடுக்குறாங்க. புது வாக்காளர்கள்லாம் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. பெண் வாக்காளர்கள்லாம் இப்ப நிறைய பேர் ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இது அதிமுகவுக்கு சாதகமாக அமையலாம். வாக்கு சதவீதம் அதிகமானா அது ஆளுங்கட்சி மீதான கோபம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சேர்ந்துதான் உண்மையான ரிசல்ட்டை சொல்லும்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் வந்து Jayalalitha என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் பார்க்குறேன், எனக்கு எந்த எதிரிகளுமே இல்லை, 234 தொகுதியிலையும் வந்து அதிமுக தான் வந்து வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆனால் இன்னைக்கு இந்த ரிசல்ட்டை வந்து இந்த சர்வேவை வந்து பார்க்கும்போது அந்த மாதிரியான நிலைமைகள் இல்லை. அதே மாதிரி சில மாதத்துக்கு முன்னாடி வந்து நமக்கு நாமே பயணத்தை வந்து ஸ்டாலின் ஆரம்பித்தார். அவர் போகிற இடங்கள்ல எல்லாம் மிக கடுமையான கூட்டம் கூடுச்சு. இதை பார்த்த உடனே அவங்க என்ன நினச்சாங்கன்னா, திமுக வந்து தான் அடுத்த ஆட்சி அமைக்கும், அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்து உருவாயிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாம் இப்போ எடுத்த சர்வே படி வந்து அது மாதிரியான நிலைமையும் இல்லை. யார் ஜெயிப்பாங்கன்னு உறுதியாக சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ரிசல்ட் வந்திருக்கு. ஏன்னா இந்த தேர்தல் தான் அவங்க தங்களுடைய சுய பலத்தோட மோதுற முதல் தேர்தலாக வந்து அமைஞ்சிருக்கு. மூணு பேருமே அவங்களாலேயே அவங்கள பார்த்துக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. அவங்க நம்மளை எப்படி பார்த்துப்பாங்க? ஏன்னா Karunanidhi க்கு எந்திரிக்க முடியாது, Jayalalithaa வுக்கு நிற்க முடியாது, விஜயகாந்துக்கு நடக்க முடியாது. ஒரு வீட்டில் எல்லாருமே இப்படி இருந்தால் அந்த வீடு எப்படிங்க இருக்கும்? அப்படிதாங்க இருக்கு இப்போ Tamilnadu.